بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس.
ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، كان النبي صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சு கொள்ளுங்கள் என்ற ஏக இறைவனின் எச்சரிக்கையும், அல்லாவை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீமாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்ற எல்லாம் வல்ல அல்லாவின் அறிவுரையையும் உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்தியவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, இறைவனால் புனிதமாக்கப்பட்ட மாதமாகிய துல்ஹஜ் மாதத்தில் நாம் எல்லாம் இந்த ஜும்மா நாளில் ஒன்று கூடியிருக்கிறோம். அல்லாவையும் மறுமையும் நம்புகிற ஒரு முஸ்லீம் தன் வாழ்நாளில் கடந்து வருகிற ஒவ்வொரு மணித்துளிகளும் தனது வணக்கங்களால் நல்லறங்களால் ஏராளமான நன்மைகளை சேகரிக்கக்கூடிய மணி துளிகளாகத்தான் இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறான். நாம் செய்கிற எல்லா செயலுக்கும் இறைவனிடத்திலே கூலி இருக்கிறது. அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அதற்கான கூலி இறைவனிடத்திலே இருக்கிறது. நாம் செய்கிற நல்லறங்களை நன்மைகளை வெறுமனே சடங்காக சம்பிரதாயமாக செய்துவிட்டு போகிற போது அதற்காக இறைவனிடத்திலே நமக்கு எந்த கூலியும் கிடைப்பதில்லை. இறைவன் ஒரு மூமின் செய்கிற நல்லறங்கள் எப்படிப்பட்ட நல்லறங்களுக்கு கூலி கிடைக்கும் என்கிற போது இரண்டு நிபந்தனைகளை இஸ்லாம் நமக்கு காட்டுகிறார். ஒன்று, அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை நன்மையான காரியம் நல்லறங்கள் என்று சொன்னார்களோ அதை செய்தால் அதற்கு நன்மை இருக்கிறது. இன்னொன்று, நாம் செய்கிற நன்மைகளை நல்லறங்களை வணக்க வழிபாடுகளை இறைவனுக்கு மாத்திரம் செய்கிற போதுதான் இறைவனிடத்திலே அதற்கான கூலி கிடைக்கும் என்ற இரண்டு நிபந்தனைகளை இஸ்லாம் நமக்கு காட்டுகிறது. நாம் இந்த உலகத்தில் ஒரு தொழில் செய்கிறோம் அல்லது ஒரு இடத்துல வேலை பார்க்கிறோம், ஒரு அரசாங்க உத்தியோகம் பார்க்கிறோம். அந்த வேலை நமக்கு பிடித்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மன வெறுப்போடு என்னடா பண்றது செஞ்சு ஆகணுங்கிற ஒரு வெறுப்போடு கூட அதை செய்து விட்டால் சொன்னா மாசம் முடிஞ்சிச்சு சொன்னா அதற்கான சம்பளத்தை அதற்கான கூலியை கொடுத்துருவான். ஆனால் இறைவன் நீங்கள் எத்தனை பெரிய நல்ல விஷயங்களை செய்தாலும் சரி, எவ்வளவு ஒரு பாரமான ஒரு காரியத்தை செய்தாலும் சரி, நீங்கள் இறைவன் எதிர்பார்க்கிற இறை அச்சத்தோடு உளப்பூர்வமாக செய்யவில்லை என்று சொன்னால் அதற்கு இறைவன் கூலி கொடுப்பதில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்கிற போது சொல்கிறான், வமா உமிரு இல்லா லியஅ்புதுல்லாஹ முக்லிஸீன லஹுத்தீன். அல்லாஹ் அல்லாஹ்வை மன தூய்மையோடு வணங்க வேண்டும் என்று நான் ஏவப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுங்கள் என இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிற செய்தியை பார்க்கிறோம். நீங்கள் எந்த வணக்க வழிபாடுகளை எடுத்தாலும் சரி, நல்லறங்களை எடுத்தாலும் சரி, அதற்கு பெருமான மான கூலியை இறைவன் கொடுப்பது என்று சொன்னால் அது உளப்பூர்வமாக இருக்க வேண்டும். உள்ளத்திலிருந்து செய்கிற செயலுக்குத்தான் இறைவன் கூலி கொடுக்கிறார். நாளை மறுமையில் மிக கடுமையான ஒரு நாள், உலக மக்கள் அனைவரும் ஒன்று திரட்டப்படுகிற ஒரு நாளில் இறைவன் விசாரிப்பார். அப்படி விசாரிக்கிற அந்த கூட்டத்தில் சொர்க்கவாசிகள் கூட இருப்பார்கள். அந்த நாள் எவ்வளவு கடுமையாக இருக்கும்! சூரியன் அருகாமையில் இருக்கும். வேர்வை துளிகளால் சிலர் கால் கால் வரை, கரண்டை வரை, முட்டு வரை, தோல் வரை, கழுத்து வரை என்று சொல்லி வேர்வை துளிகளிலே மக்கள் மூழ்கி இருக்கிற அவ்வளவு ஒரு கடுமையான நாள். அந்த நாளில் அதிலே சொர்க்கவாசிகள் கூட வேற வேற நன்மைகளை செய்து விசாரணைக்கு பிறகு சொர்க்கம் செல்லக்கூடிய மக்கள் கூட அதிலே இருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு பாக்கியம், அரிசின் நிழலில் ஒரு ஏழு வகையான பேருக்கு இறைவன் நிழல் கொடுக்கிறார். அவர்கள் இந்த கடுமையான சூழலிலிருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள். அந்த கடுமையான வெப்பத்திலிருந்து பாதுகாக்க பாதுகாப்பு பெறக்கூடியவர்கள் ஏழு வகையான பேர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அதிலே ஒருவர் யார் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ரஜுலுன் கல்புஹு முஅல்லமஹு மசாஜித். ஒரு மனிதர், அந்த மனிதருடைய உள்ளம் எப்பொழுதும் பள்ளிவாசலிலே மாட்டப்பட்டிருக்கும். அவருடைய உள்ளம் வந்து பள்ளிவாசலிலே மாட்டப்பட்டிருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். சட்டை இருக்குது, அதை கழட்டி ஒரு இடத்துல மாற்றும், அந்த இடத்துலதான் இருக்கும்.
அது மாட்ட ஒரு அந்த மனிதரின் உள்ளம் பள்ளிவாசலில் மாட்டப்பட்டிருக்கும். அப்படிப்பட்டவர் நாளை மறுமையில் இறைவனின் அரிசு கீழாக நிழல் கிடைக்கக்கூடிய நபரில் ஒருவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். வெளியிலே சென்று பல வேலைகளை பார்ப்பார், தொழிலை பார்ப்பார், குடும்பத்தை பார்ப்பார், மற்ற மற்ற காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பார். ஆனால் அவர் உள்ளம் மட்டும் எங்கிருக்கும்? பள்ளிவாசல், பள்ளிவாசலோடு பள்ளிவாசலில் மாட்டப்பட்ட ஒரு சட்டை, ஒரு இடத்திலே மாட்டப்பட்ட சட்டை எப்படி அந்த இடத்திலே இருக்குமோ அதுபோல் அவர் உள்ளம் உடல் வேண்டுமானால் பள்ளியை விட்டு வெளியே சென்று இருக்கலாம், உடல் வேண்டுமானால் உலகத்திலே இயங்கிக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் உள்ளம் முழுவதும் பள்ளிவாசல் ஊடாக இருக்குமே. அவர்தான் நாளை மறுமையில் சொர்க்கத்தோடு சொர்க்க நாளை மறுமையில் விசாரணை நாளில் இறைவனின் அரிசுக்கு கீழாக நிழல் பெறக்கூடியவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இதுல யாருக்கு கூலி? நிறைய ஹஜ்ஜு செஞ்சிருப்பாரு, நோன்பு வச்சிருப்பாரு, ஜக்காத்தை கொடுத்திருப்பாரு, அவருக்கும் சொர்க்கம் இருக்கிறது. ஆனால் அவருக்கு அந்த கடுமையான நாளில், வேர்வை துளிகளே மூழ்கி கிடக்கிற அந்த நாளில், அதோடு சேர்ந்து அத்தனை மக்களோடு சேர்ந்து அவரும் நிறைய நன்மைகளை மூட்டை மூட்டையாக சேகரித்தவர் கூட அந்த வேர்வை துளியிலே கடந்து இருப்பார். அவர் விசாரணைக்கு அப்புறம் தான் அவர் சொர்க்கம் போக முடியும். அவர் நன்மை நிறுத்தப்பட்டு அவர் நன்மை கனமானால், அவர் செஞ்ச ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தால், அவர் செய்த அவர் வைத்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தால், அவர் கொடுத்த தான தர்மங்கள் ஜக்காத்துகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தால் விசாரணைக்கு பிறகுதான் அவர் கூட சொர்க்கம் செல்ல முடியும். ஆனால் விசாரணை இல்லாமல் ஒருவர் அந்த கடுமையான நாளிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் அவர் அவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? உள்ளம் எப்பொழுதும் பள்ளிவாசலின் தொடர்போடு இருக்கிறதே, அவருக்கு இறைவனின் அரிசி நிழல் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். அப்ப நமது உள்ளத்தை நமது உள்ளத்தை சீர்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நம் செய்கிற செயல்கள் நன்மைகள் நன்மையாக மாற வேண்டும் என்று சொன்னால், நமது உள்ளம் எனது இறைவனுக்காக இதை செய்கிறேன். பள்ளிவாசலை விட்டு போறோம், அடுத்த நேர தொழுகைக்கு எப்ப நேரம் வரும், பள்ளிவாசல்ல என்ன வேலை இருக்குது, எப்படி இருக்குது, இன்னைக்கு நம்ம பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு கூட பயப்படுறோம். வந்து அப்படியே அஞ்சு நேர தொழுகைக்கு வரக்கூட கூட ஃபர்லு சலாம் கொடுத்த உடனே அடுத்து வாசல்ல வெளியே தான் இருக்கிறோம். பள்ளிவாசலோடு அமர்ந்திருப்பதற்கு கூட நமக்கு வெறுப்பாக இருக்கிறது. சைத்தான் அப்படி நம்மை மாற்றுகிறார். ஆனால் எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்க இருக்கிறது, நமது உள்ளம் பள்ளிவாசலோடு இருந்தால் எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்கிறது என்பதை சற்று நம்ம ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் எந்த நன்மைகளை எடுத்தாலும் சரி, எந்த நல்லறங்களை எடுத்தாலும் சரி, நமது உள்ளம் இறைவனுக்காக நான் இதை செய்கிறேன், இறைவனிடத்திலே கூலி பெறுவதற்காக இதை நான் செய்கிறேன் என்கின்ற சிந்தனை இல்லை என்று சொன்னால், நீங்கள் எத்தனை பெரிய நன்மைகளை செய்தாலும் சரி, அதற்கு நிச்சயமாக இறைவனிடத்திலே எந்த கூலியும் கிடைக்காது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிற ஒரு செய்தி நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஒரு தானியம் தர்மம் செய்கிற ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையிலே தனது செல்வத்தை தர்மம் செய்கிறாரே, செலவழிக்கிறாரே, அவருக்கான உதாரணத்தை அல்லாஹ் சொல்கிற போது எவ்வளவு அழகாக சொல்கிறான். மஸல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலுஹும் ஃபீ சபீலில்லாஹ் மஸலின் ஹப்பத்தின். ஒரு தானியத்தை நீங்கள் முளைக்க செய்கிறீர்கள், அது ஏழு கதிரை விடுகிறது. அந்த ஏழு கதிர் ஏழு கதிரிலும் ஒவ்வொரு கதிரிலும் நூறு தானியங்கள் இருக்கிறது. இறைவன் நாடினால் அதை விட கூடுதலாக கொடுப்பான். இது எதுக்கு கொடுக்கிறான்? அல்லாஹ்வுடைய பாதையிலே தன் செல்வத்தை யாரு செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கான உதாரணத்தை அல்லாஹ் சொல்கிறான். ஒரு நூறு ரூபா நான் கொடுத்திருக்கேன், அந்த நூறு எப்படி ஏழுநூறாக ஏழாயிரமாக இன்னும் அல்லாஹ் நாடினால் அதை விட கூடுதலாக எப்படி மாறுகிறது என்று சொன்னால், நான் இஹ்லாசோடு இது என் இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், என் இறைவனுக்காகத்தான் இதை நான் கொடுக்கிறேன், இந்த உலகத்திலே என்னை யாரேனும் பாராட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல, அவர் கேட்டுட்டாரே என்பதற்காக அல்ல, நான் தர்ம பிரபு என்று போற்றப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, இது நான் ஒரு நூறு ரூபாய் கொடுத்தா எழுநூறு மடங்காக என் இறைவனிடத்திலே கிடைக்கும் என்பதற்காக இதை நான் கொடுக்கிறேன் என்ற சிந்தனையோடு கொடுத்தாரே, அதற்காக எழுநூறு மடங்காக கிடைக்கிறது. இன்னும் அவர் உள்ளம் இஹ்லாசோடு இருந்தால், தூய்மையாக இருந்தால், இன்னும் அல்லாஹ் நாடிய அளவுக்கு அது ஏழாயிரம் என்ன ஏழு லட்சமாக கூட கொடுப்பார். சமீபத்துல ரமலான் மாதத்துல இலங்கையில ஒரு பதினாலு குடும்பம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மிக ஏழ்மையானவர்கள். அவர்களுக்கு வீடு வாசல் இல்லை. அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு திட்டத்தை அங்கிருந்த நல்ல உள்ளங்கள் முன்வைத்தார்கள். எல்லோரிடத்திலும் வசூல் செய்கிறார்கள். அவர் அவர்கள் இயன்றதை அனுப்புகிறார்கள். ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஐயாயிரமோ பத்தாயிரமோ அனுப்புகிறார்கள். இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி அவர் சொல்றாரு, இன்னும் இப்பொழுது ஐந்து வீடுகளை கட்டி முடித்திருக்கிறார்கள், இன்னும் ஒன்பது வீடுகளை கட்ட வேண்டியிருக்கிறது. அவர் சொல்றாரு, நாங்க இதை அறிவிப்பு கொடுத்தோம். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு முதியவர் நூத்தி எழுபது ரூபா, நூத்தி நம்ம இந்தியா காசுக்கு மதிப்பிட்டோம்னு சொன்னா ஒரு ஐம்பது ரூபா கூட வராது. இந்தியா காசுக்கு மதிப்பிட்டா இலங்கை பணத்துக்கு ஒரு ஐம்பது ரூபா கூட வராது. நூத்தி எழுபது ரூபா அவர் அனுப்பி வச்சாரு. இது எவ்வளவு ஒரு அவர் அவர் அவரால் முடியாது, அவரால் அவ்வளவுதான் கொடுக்க முடியும். ஆனால் அந்த செய்தி கேள்விப்பட்டவன யாரோ ஒருவர் இல்லாதவர்கள், ஏழ்மை ஏழ்மையானவர்கள் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு இருப்பதற்கு வீடு வேண்டும், அறிவிப்பு கொடுத்திருக்காங்க, என்னால் இவ்வளவுதான் முடியும் என்று அந்த நூத்தி எழுபது ரூபாய் அனுப்பி வைத்தாரே. நீங்கள் ஏழு லட்சம் கொடுத்தாலும் சரி, ஏழு கோடி கொடுத்தாலும் சரி, அவர் இகலாசோடு கொடுக்கிற அந்த நூத்தி எழுபது ரூபாய்க்கு ஏழு கோடி பொறுமதியாக பொறுமதியாக நாளை அல்லாவிடத்திலே ஆகாது.
இப்ப இறைவன் பார்ப்பது பெருசா மிக பெருசா என்றல்ல, அது சிறிதாக இருந்தாலும் இறைவனுக்காக நான் கொடுத்திருக்கிறேனே என்கின்ற உள்ளத்தோடு இறைவனிடத்திலே கூலி கொடுத்து நான் அந்த நூத்தி எழுபது ரூபாய் கொடுத்ததற்காக இறைவன் எனக்கு சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்ற பேராசையோடு நான் கொடுக்கிற போது நிச்சயமாக அந்த நூத்தி எழுபது ரூபாய்க்கு இறைவன் சொர்க்கத்தை கொடுப்பான். ஏழு லட்சத்தை ஏழு கோடியை கொடுத்துட்டு நான் பாராட்ட வேண்டும், புகழப்பட வேண்டும். இப்ப ஹஜ்ஜி மாசம், ஹஜ்ஜிக்கு போறாங்க, நிறைய மக்கள் ஹஜ்ஜிக்கு போகிறார்கள். ஊர்ல போய் ஊரெல்லாம் சொல்லிட்டு அதுக்கு ஒரு விருந்தை போட்டு இன்னும் போஸ்ட் அடிக்கிறதெல்லாம் இந்த பக்கம் நான் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ போஸ்ட் அடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ஊர் பூரா போய் சொல்லி அதுக்கு ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணி, இது எந்த வகையில் நம்ம தொழுகைக்கு வரோம்? அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான்? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி இதையெல்லாம் சமமான வணக்கமாகத்தான் இறைவன் சொல்கிறான். எனக்கு வசதி வாய்ப்பு இருந்தா ஜக்காத்து கொடு, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வசதி இருந்தால், ஆரோக்கியம் இருந்தால் ஹஜ்ஜி செய், தொழுகை நிலைநாட்டு, நோன்பு வை, வரிசையா வர்றது அவ்வளவுதான். நான் தொழுகைக்கு போகும்போது சொந்தக்காரெல்லாம் சொல்லிட்டு விருந்து போட்டு நான் வரப்போறது இல்லை. நான் நோன்பு வைக்கும் போது சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லிட்டு நான் வரப்போறது இல்லை. அப்ப நீ தொழுகைக்கு போகும்போது, நோன்பு வைக்கும் போது, ஜக்காத்து கொடுக்கும் போது எப்படி நீ சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லி போட்டு விருந்து வச்சுட்டு வரமாட்டியோ, அதுபோல் நீ ஹஜ்ஜிக்கு போகும்போதும் நீ தொழுகைக்கு போகும்போது நீ போற மாதிரி நீ போயிட்டு வந்துட்டா அதற்கான கூலி கிடைக்கும். எவ்வளவு பெரிய ஒரு நன்மையை ஒரு முஸ்லீம் தனது வாழ்நாளில் இறுதியாக மிகப்பெரிய ஒரு வணக்கத்தை செய்ய போகிறான். தனது பொருளாதாரத்தை ஒரு ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் திரட்டிய பொருளாதாரத்தை சேகரித்து அதை கொண்டு போய் ஒரு வணக்கத்தை செய்த இறைவனிடத்திலே அது அங்கீகரிக்கப்பட வேண்டும் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு வணக்கத்தை செய்ய போகிறான். ஆனால் அங்கே என் சொந்தக்காரனுக்கு தெரியணும், அவனுக்கு தெரியணும், இவனுக்கு தெரியணும் என்பதற்காக போய் பல லட்சங்கள் எந்த பயனும் இல்லாமல் கழிந்து போகிறதே என்கிற புரியாமல் இருக்கிறார். அப்ப அவர் நூத்தி எழுபது ரூபாய் கொடுத்த அந்த பொறுமதியான அவருக்கான நன்மை மிகப்பெரியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம குர்பானி கொடுக்க போறோம், ஹஜ்ஜியோட மாசம் வந்துருச்சு. நம்ம என்ன ஒரு ஆறு ஏழு எட்டு நாள்ல ஹஜ்ஜியோட மாசம் குர்பானி கொடுக்க நம்ம தயாராக இருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு வணக்கம். நம்ம இந்த ஹஜ்ஜுடைய மாதத்துல பிரதானமான வணக்கமாக எது இருக்கிறது? குர்பானி. ஒரு ஆடு குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு செய்து ஒரு வணக்கத்தை நாம் நிறைவேற்றப் போகிறோம். அந்த வணக்கம் இறைவனால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனையோடு நாம் செய்கிறோமா என்பதை நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, ஒரு ஆடு பிடிக்கணும் குறைஞ்சபட்சம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம். ஒரு பதினைஞ்சாயிரம் ரூபாய் பொறுமதியான ஒரு வணக்கத்தை நாம் செய்ய போகிறோமே, அந்த வணக்கம் இறைவனால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு நாம் செய்ய வேண்டும். இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிற போது சொல்கிறான், நீங்கள் கொடுக்கிறீர்களே குர்பானி, லை யனாலுஹா லுஹுமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹா பித்தக்வா. அதனுடைய மாமிசங்களோ அதனுடைய இரத்தங்களோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை, மாறாக உங்கள் இறை அச்சம்தான் அல்லாஹ்வை சென்றடைய இருக்கிறது. நான் என் இறைவனுக்காக கொடுக்கிறேன் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் நான் எதுக்கு செலவு பண்றேன்னு சொன்னா, இந்த இருபதாயிரம் நாளை மறுமையில் இறைவன் முன்னால் எனக்கு இருபது லட்சமாக இருபது கோடியாக எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வணக்கத்தை நான் நிறைவேற்றுகிறேனே ஒழிய, என் ஆடு பெருசு, நான் அவ்வளவுக்கு வாங்கினேன் இவ்வளவுக்கு வாங்கினேன், எனது இருபது கிலோ கறி வந்துருச்சு முப்பது கிலோ கறி வந்துருச்சு என்று சொல்வதற்காக அல்ல. என்னுடைய இந்த வணக்கம் எதற்காக? இறைவன் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான், இந்த குர்பானி பிராணியை பலி பிராணியை அறுக்க வேண்டும் என்று இறைவன் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான், இதற்காக எனக்கு நன்மை கொடுக்க இருக்கிறான், அந்த நன்மையை அடைவதற்காக நான் இதை செய்கிறேன் என்கின்ற சிந்தனையோடு செய்கிற போதுதான் அதற்கான பொறுமதி அதற்கான கூலியை நம்மால் பெற முடியும் என்பதை நாம் சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் உள்ளத்தால் செய்யாத எந்த அமலுக்கும் நல்ல வணக்க வணக்கங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் இறைவனிடத்திலே கூலி கிடைக்காது என்பதை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்கள் எந்த வணக்கமாக இருந்தாலும் சரி, எந்த நல்லறங்களாக இருந்தாலும் சரி, அதை என் இறைவன் அங்கீகரிக்க வேண்டும், என் இறைவனிடத்திலே கூலி பெற வேண்டும் என்பதற்காக செய்தாலே ஒழிய நாம் அல்லாவிடத்திலே கூலி பெற முடியாது. இதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்கிறது, நிறைய முன் உதாரணங்கள் இருக்கிறது. அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது கூட ஒரு மூன்று பேர்த்த சொன்னாங்க, நாளை மறுமையில் இறைவன் விசாரிப்பான். அந்த மூணு பேர் யாரு? பெரிய பெரிய தரஜாவை செய்தவர்கள், தன் வா தன்னுடைய அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிரை தியாகம் செய்தவர், தன் செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழித்தவர், தனது அறிவை தனது கல்வி ஞானத்தை அல்லாஹ்வுக்காக மற்றவர்களுக்கு எடுத்து சொன்னவர். இவர்களெல்லாம் விசாரிக்கிற போது என்ன சொல்லுவார்கள்? நான் உனக்காக தான் செய்ய உயிரை விட்டேன், உனக்காக தான் என் செல்வத்தை நான் செலவு செஞ்சேன், உனக்காக தான் என்னுடைய கல்வி ஞானத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொ- சொன்னேன் என்று சொல்கிற போது அல்லாஹ் சொல்லுவான், நீங்கெல்லாம் பொய் சொல்றீங்க, நீங்க எனக்காக நீங்க செய்யல, நீங்கள் வள்ளல் என்று போற்றப்பட வேண்டும் என்பதற்காக உன் பொருளாதாரத்தை நீ வாரி செலவு செய்தாய், நீ உயிர் நீ பெரிய வீரன் பெரிய வீரன் என்று போற்றப்பட வேண்டும் என்பதற்காக நீ களத்திலே நின்ன, நீ அறிவாளி, நீ நீ பெரிய ஞானி என்று சொல்வதற்காக நீ உன் கல்வியை செலவு செய்த, உன் கல்வியை நீ கொடுத்தாய் என்று இறைவன் அதையெல்லாம் தூக்கி வீசிவிட்டு நரகத்திலே வீசுவான் என்று சொல்லி நாம் ஹதீஸை பார்க்கிறோம்.
அவ்வளவு பெரிய தியாகங்களை செஞ்சிருக்காங்க. அல்லாவுக்காக ஒரு போர்க்களத்தில் நின்று உயிரை விடுவதை விட வேற என்ன தியாகம் இருக்க முடியும்? வேற என்ன நன்மை நல்லறங்கள் நன்மைகள் இருக்க முடியும்? அதுவே அவர் இஹ்லாசோடு செய்யலனா, மன தூய்மையோடு செய்யலனா, அல்லாவுக்கென்று நான் செய்யலன்னு சொன்னா அவர் நரகவாசி. பொருளாதாரத்தை நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் உழைத்து சேர்த்த பொருளாதாரத்தை அல்லாவுக்காக செலவு செய்துவிட்டு நாளை மறுமையில் போய் வெறும் கையோடு நரகத்துக்கு செல்வது என்பது எவ்வளவு பெரிய நஷ்டம். அப்ப இதெல்லாம் எந்த ஒரு நல்லறங்கள் நல்ல அமல்களாக இருந்தாலும் சரி, இறைவன் அங்கீகரிக்க வேண்டும் என்று சொன்னால் நம் உள்ளத்தில் இருந்து நான் என் இறைவனுக்காக இதை செய்கிறேன், என் இறைவனிடத்திலே கூலி பெற வேண்டும் என்பதற்காக செய்கிறேன் என்ற சிந்தனையோடு செய்தால் மட்டும்தான் இறைவனிடத்திலே கூலி பெற முடியும். எனவே நாம் வருங்காலங்களில் செய்கிற எந்த நல்லறங்களாக இருந்தாலும் சரி, நல்ல அமல்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அல்லாவுக்காக செய்யக்கூடிய காரியங்கள்ல நன்மையை பெற வேண்டும் என்று சொன்னால் நான் அல்லாவுக்காக இதை செய்கிறேன் என்ற சிந்தனையோடு செய்தால் மட்டும்தான் இறைவனிடத்திலே கூலி பெற முடியும் என்ற சிந்தனையோடு நாம் நல்லறங்களை நன்மைகளை செய்யக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்கிற பிரார்த்தனையோடு என் முதல் உரையை நிறைவு செய்ய. அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு காத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஏராளமான நன்மைகளை அள்ளித் தருகிற துல் ஹஜ் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த மாதத்தின் சிறப்புகளையும் நன்மைகளையும் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா ரமலான் மாதம் வந்துச்சுன்னு சொன்னா ரொம்ப ஆர்வத்தோடு நிறைய நன்மைகளை செய்வதற்கு நாம் தயாராகிறோம். ஆனால் அதை விட கூடுதலான நன்மை இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாளுக்கு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாளில் செய்கிற நன்மைகள் இருக்கிறதே, அதை இறைவன் மிகவும் நேசிக்கிறான், மிகவும் விரும்புகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப நபி தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, போர்க்களத்திலே சென்று ஜிஹாது செய்வதை விடுமா கூடுதல் விருப்பமானது அல்லாஹ்வுக்கு என்று நபி தோழர்கள் கேட்கிற போது நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஆம், போர்க்களத்துக்கு சென்று ஜிஹாது செய்வதை விட கூடுதலான நன்மைகளை விருப்பமான ஒரு செயல் இந்த துல்ஹஜ் மாத பத்து நாளில் செய்கிற நன்மைகளை அல்லாஹ் விரும்புகிறான் என நபிகள் நாயகம் சொன்னார். ஆனால் யாரை தவிர என்று சொன்னால், ஜிஹாதுக்கு போகிறார், உயிரோடு போகிறார், பொருளாதாரத்தோடு போகிறார், ஆனால் அது எதையும் அவர் திரும்ப கொண்டு வரவில்லையே, அவரை தவிர. போர்க்களத்துக்கு போனாரு, ஆனா அங்க உயிர் போயிடுச்சு, அவர் சஹீதுடைய அந்தஸ்து அடைஞ்சிட்டாரு, அவர் அந்தஸ்து அடைய முடியாது. ஆனால் போர்க்களத்திலே போய் நின்று போராடுகிறாரே, அவரை விட கூடுதலான நன்மையை அடைய முடியும், விருப்ப விருப்பத்துக்குரியாக மாறும் எது என்று சொன்னால் இந்த துல்ஹஜ் மாதத்தின் பத்து நாளில் செய்யக்கூடிய நன்மைக்கு இருக்கிறது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்கிற போது வல் ஃபஜ்ர் வலையாலின் அஸ்ர், இந்த அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாக, பத்து இரவுகள் மீதும் சத்தியமாக என்று இறைவன் சத்தியம் செய்கிறான். இறைவன் எதெல்லாம் மீது சத்தியம் செய்வான்? ஒரு பொறுமதியான ஒரு பொருளின் மீது தான் இறைவன் சத்தியம் செய்வான். அதிகாலை மீது சத்தியமாக, சூரியன் மீது சத்தியமாக, சந்திரன் மீது சத்தியமாக இறைவன் சொல்றதை நம்ம பார்த்திருக்கோம். ஒரு பொறுமதியான ஒரு பொருள், அந்த பொருளின் பொறுமதியை புரிய வைப்பதற்காக இறைவன் சத்தியம் செய்வான். அப்ப அந்த இறைவன் சத்தியம் செய்யும் போது அந்த பத்து இரவுகள் மீது சத்தியமாக, அந்த பத்து இரவு எதுன்னு சொன்னா துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாளுடைய நாட்கள் இரவு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த பத்து நாள்ல வந்து நிறைய எந்த அளவுக்கு நம்ம நன்மை தான தர்மங்களை செய்யலாம், நோன்பு வைக்கலாம், வேற தொழுகைகளை இரவு தொழுகையை தொழலாம், இல்ல கூடுதலான சுன்னத்து நஃபிலு என்று கூடுதலாக இதுல நம்ம கவனம் வச்சோம்னு சொன்னா அந்த நன்மைகள் நிறைய கிடைச்சிருங்கிறத நம்ம நினைவு வச்சுக்கணும். அதை தாண்டி அரஃபாவுடைய நோன்பு இருக்குது இன்ஷா அல்லாஹ் வர வெள்ளிக்கிழமை, இந்த இல்லாம அடுத்த வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் நம்ம அரஃபாவுடைய நோன்பு வைக்கக்கூடிய ஒன்பதாவது நாள் நம்ம அரஃபாவுடைய நோன்பு வைக்கணும். அந்த நோன்புக்குரிய நன்மையை நபி ஸல்லல்லாஹு சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த அரஃபாவுடைய நோன்பு எதற்கு பகு பரிகாரம் என்று சொன்னால் ஒரு வருட முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படுது. இப்ப இந்த இந்த வருஷம் இருக்கோம்னு சொன்னா கடந்து வந்த ஒரு வருஷம் இருக்குல்ல, அந்த ஒரு வருஷத்துடைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இனி நம் கடக்க இருக்கிற ஒரு வருட சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதாக ஒரே ஒரு நோன்பு வச்சோம்னு சொன்னா இரண்டு வருட சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அதையும் நம்ம கவனத்துல வச்சு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் அரஃபாவுடைய நோன்பை நம்ம வச்சு அந்த நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்கிற பிரார்த்தனையோடு என் உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.